ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஈது கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே தக்கபல்லாவோ மின்னாவா மின்கும் உங்களுக்கு ஈது முபாரக். அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து மறுக்கப்படாமல் கபுலாகும். அதனால பாலஸ்தீன மக்களுக்காக அதிகமாக துவா செய்து கொள்ளுங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து நேற்றைய தினம் வந்து ஈதாக இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில தான் வந்து இந்த ஈதை வந்து கடந்து வந்திருக்காங்க. பல தாக்குதல்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. நேற்று ஈது நாளில் கூட 30க்கும் மேற்பட்டவங்க வந்து வான் தாக்குதலில் இறந்திருக்காங்க. அதனால ஒரு சோகமான ஒரு நாட்களை தான் இந்த சமயத்துல ரொம்ப இக்கட்டான முறையில வந்து அவங்க கடந்து கொண்டு இருக்காங்க. நாம் அவர்களுக்காக இங்கிருந்து பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய முடியும், வேற என்ன செய்யறது? நம்ம இப்போ அப்படியே வந்து மற்ற செய்திகளெல்லாம் பார்த்துடலாம். முதல் விஷயமே இன்னைக்கு நெத்தன்யாகு வந்து மறுபடியும் வந்து என்ன அழைப்பு கொடுத்துருக்காருன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வந்து என்ன பண்ணும், ஆயுதத்தை கலைக்கணும், அதை விட்டு நாட்டை விட்டே வெளியேறிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டும் நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் அப்படி நாட்டை விட்டு அவங்க வெளியேறதும் ஆயுதத்தை கலைக்கிறதும் அந்த மக்களுக்கே சேஃப் இல்லைங்கிறனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இத்தனை யஹ்யா சின்வார் அவர்கள்லாம் வந்து இறந்த போதும் கூட அவங்க தொடர்ந்து வந்து அந்த சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. அதனால இதை தான் திரும்ப திரும்ப வந்து நெத்தன்யாகு வீடியோ வெளியிட்டு நாங்கள் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அது நடந்தால் மட்டும்தான் நாங்கள் சமாதானத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களும் சமாதானத்தை கேட்குறாங்க, அதுக்கப்புறம் உலக நாடுகளும் சமாதானத்துக்கு வாங்க, ஏன் இப்படி தாக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. மறுபக்கம் காசால இருக்கக்கூடிய போராளிகள் எகிப்து, கத்தாரு இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ சமாதானத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. காசால இருக்கக்கூடிய போராளிகளுமான்னு கேட்டால் ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தாக்குதல்களை முன்னெடுக்கவே இல்லை. இந்த தடவை வான் தாக்குதல் அப்பப்போ பண்ணாலும் பெரிய தாக்குதல்கள், அதாவது தரைவழி தாக்குதல் மாதிரி நேருக்கு நேர் சண்டைகள்லாம் வந்து இந்த தடவை முன்னெடுக்கவே இல்லை. ரொம்ப அளவான சண்டைகள் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் யுத்த நிறுத்த விதிமுறைகளை வந்து நாங்கள் மீற விரும்பலை, சமாதான பேச்சுவார்த்தையோடையே நாங்கள் வந்து இருக்க விரும்புகிறோம்னு சொல்லிட்டு தான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு காரணம் கூட ட்ரம்ப் தான். ட்ரம்ப் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவங்க தான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரதில்ல, இவங்க தான் ரூல்ஸை மீறினாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறனால சரி இந்த தடவை நாம் என்ன பண்ணுவோம், முழு மூச்சு அவங்க வந்து தரைவழி தாக்குதல் எல்லாமே ஆரம்பிக்கிற வரையும் நம்ம அமைதியவே கடைபிடிக்கலாம்னு சொல்லிட்டு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் முழு மூச்சா வந்து இன்னும் வந்து போற ஆரம்பிக்கல. வான் தாக்குதல் நிறைய பண்றாங்க, அங்கே பொதுமக்கள் இறக்குறாங்கங்கிறது உண்மையாக இருந்தாலும் தரைவழி தாக்குதலை பொறுத்தளவுக்கு பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் வந்து இப்போதான் ரஃபாலா ஒரு பகுதியில் வந்து இன்றைய தினம் வந்து தரைவழி தாக்குதல் ஆரம்பித்ததாக சொல்லப்படுது. அங்கங்கே வந்து செய்கிறாங்க. ஆனால் வந்து இஸ்ரேலும் வந்து வான் தாக்குதலில் தான் வந்து ஈடுபட்டு இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தரைவழி தாக்குதல் இன்னும் வந்து தொடங்காமல் இருக்காங்க. அதிகமாக தரைவழி தாக்குதலில் தான் காசால இருக்கக்கூடிய போராளிகள் தேர்ச்சி பெற்றவங்களா இருக்காங்க, வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்க்கும்போது பெரிய தாக்குதல்கள் வந்து நேருக்கு நேராக இல்லாமல் அதிகமான பொதுமக்கள் தான் இறந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து சமாதானத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இஸ்ரேல் வந்து சமாதானத்துக்கு வர முடியாது, ஆயுதத்தை போடுங்க, ஊரை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
இப்படி வந்து அங்கே சமாதான விஷயம் இருந்து கொண்டிருக்கு. சமாதானம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து தொடர்ச்சியாக கத்தாரு, எஜிப்டு, அதுக்கப்புறம் வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானை மிரட்டி இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஈரான் கையெழுத்து போட்டே தீரணும், இல்லாட்டினா நாங்கள் அடிக்கிறது கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. சீக்கிரமே அமெரிக்கா ஈரான் அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஆய்வாளர்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க, உச்சக்கட்ட தயார் நிலைக்கு இப்போ அமெரிக்கா வந்துருச்சு. திரும்ப திரும்ப பார்த்தா இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டையும் வம்பிழுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சிரியா, இன்னொரு பக்கம் லெபனானு, அப்புறம் காசா, வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வம்பிழுத்துட்டு இருக்கிறனால அமெரிக்காவும் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா அங்கே வந்து தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன பண்ணுறாங்கன்னா ஈரானை போய் நம்ம அடித்தோம்னா ஈரானுடைய ப்ராக்சிஸ் நம்மளை அடிப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் நம்ம பிரிச்சிடலாங்கிறதுக்காகத்தான் இஸ்ரேல் வந்து ப்ராக்சிஸ் எல்லாம் அடிக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா நேரடியாக ஈரானையே அடிக்கிற மாதிரியும் ஒரு செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லெபனானெல்லாம் வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறனால தான் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க கண்டிப்பாக வந்து யுத்தம் வந்து வரப்போகுது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு வந்து ஈரான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த தடவை உங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டோம், சண்டைக்கு வரணுமா வாங்க, வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எங்களை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வந்து தைரியமாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அடிக்கணும்னு அடிச்சுக்கோங்க, திருப்பி வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடவை ஒரு யுத்தம்னு வந்துச்சுன்னா ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி ஒரு கை பார்க்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் ஏமன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று அவங்களுக்கு ஈது முழுசாக வந்து அந்த மத்திய கிழக்கிலே வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாமே ஈது தான். அதனால வந்து ஏமனில் இருக்கக்கூடிய தலைவர் அன்சாருல்லா அவர்கள்லாம் வந்து ஒரு பெரிய உரை நிகழ்த்தியிருக்காரு. தொடர்ச்சியாகவே அவங்க ஜும்மா அன்னைக்கே என்ன பண்ணுவாங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வந்து என்ன பண்ணுவாங்க, காசாவுக்காக குரல் எழுப்புவாங்க. இதில் ஈது நாள் அப்படிங்கும்போது அந்த பெரிய திடலில் வந்து அன்சாருல்லா அவர்கள் வந்து உரை நிகழ்த்தி அதில் வந்து பார்க்கும்போது நம்ம பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே உறுதிமொழி எடுத்திருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க அங்கிருந்து வந்து பார்க்கும்போது சில ஒரு வெற்றி தகவல்கள் எல்லாம் வந்து பதிவிட்டிருக்காங்க. ரீசண்டாக நேற்றைய தினம் கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. பல இடங்கள்ல சேதமாயிருக்குன்னு சொல்லிட்டு இப்போதும் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. நேற்றைய தினமும் தகவல் வந்துச்சு, முந்தா நேற்றும் தகவல் வந்துச்சு. இப்போ மறுபடியுமே வந்து என்ன பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த மாதிரி தகவல் வருது. தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கும் ஏமனுக்கும் நடுவில் யுத்தம் நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் ரொம்ப நாள்லாம் மறைக்க முடியாது. கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், அமெரிக்கா வந்து பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஏமன் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா மறைச்சிட்டு இருக்காங்க அடியே வாங்கலைன்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக வெளியே வந்து தான் ஆகும். அந்த அளவுக்கு தான் வந்து ஏற்கனவே அவங்க அடி வாங்கிட்டு பேசாமல் போயிருந்தாங்க. இப்போ வந்து ட்ரம்ப்பும் அந்த தைரியத்தில் வந்து மறுபடியும் வந்திருக்காங்க. ஆனாலும் நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறோம், சண்டை போடுறதுக்கு தேவையான எல்லாமே எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தா ஏமனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த விஷயமா இருக்குது. இப்போ அப்படியே அங்கிருந்து விட்டு போட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வெஸ்ட் பேங்க்குள்ளே வரலாம். வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் காசாக்குள்ளேயும் பார்த்தா நேற்றெல்லாம் வந்து ஈது தொழுகை நடத்தப்பட்டுச்சு. ஈது தொழுகையில் வந்து மக்கள் எல்லாம் பார்த்தா காசாக்குள்ளே வந்து அந்தந்த தெருக்களில் தொழுதுருக்காங்க. தெருக்களில் வந்து பார்த்தா அந்த பள்ளிவாசல்லாம் இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு, அந்த இடத்துல தொழுதுருக்காங்க. அதில் ஒரு பள்ளிவாசல் நேற்று வந்து பார்த்தா இஸ்ரேல் இராணுவம் தகர்த்திருக்காங்க.
அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு பள்ளிவாசல் கூட இருக்கக்கூடாது, இருந்தால் அதில் போய் தொழுதுருவாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக தகர்த்துட்டு இருக்காங்க. அப்படி நேற்று கூட ஒரு பள்ளிவாசல் தகர்த்துருக்காங்க. மக்கள்லாம் ரோடுகளில் வந்து தொழுதுட்டு இருக்காங்க, வேற எந்த சௌகரியமும் இல்லை. மறுபக்கம் வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து அக்ஸாவில் வந்து அத்தனை மக்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் போய் தொழுதுருக்காங்க. பாலஸ்தீன மக்களுக்காக வந்து அழுது அழுது துவா செய்திருக்காங்க. இன்னும் பாலஸ்தீனத்திலிருந்து காலையில் ஃபஜ்ருக்கு இமாம் வந்து பாங்கு சொல்றாரு. அந்த ஒரு பாங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் இன்னைக்கு ஆடியோவாக வந்துச்சு. அதில் வந்து அவர் அப்படியே அழுதுகிட்டே, அவரால் சொல்லவே முடியல, என்ன கஷ்டம் அவருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து அப்படி அழு அழுன்னு அழுதுகிட்டே அவர் வந்து சொல்றாரு பாங்க. கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த ஒரு இமாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு காணொளி இன்னைக்கு வந்து அது ரொம்பவே வந்து பார்க்கும்போது நமக்கே ஒரு மனசு கஷ்டமா இருக்கும். ஒரு இமாம் வந்து அழுது அழுது தேம்பி தேம்பி பாங்கு சொல்றாங்கன்னா அதை வந்து என்ன சொல்லி விவரிக்கிறது? அந்த ஊரே வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்துல தான் இருக்குதுன்னு நம்ம சொல்லணும். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவர்களுக்காக நிறைய துவாலாம் செஞ்சுருக்காங்க. பாலஸ்தீனத்துலேயும் சரி, இன்னும் வந்து பார்த்தா சவுதியில எல்லா பக்கம் இருந்துமே வந்து அவர்களுக்காக துவா செய்து கொண்டிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம யாரை பத்தி பேசணும்னா கண்டிப்பா துருக்கி அதிபர் எர்டோகானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருக்கே வந்து பார்த்தா இப்ப பதவி வந்து ஊசலாட்டத்துல தான் இருக்குது. வருமா போகுமா, இதோட கதை முடிஞ்சாங்கிற அளவுக்கு தான் வந்து நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு. ஆனா சீக்கிரமா பாருங்க, எர்டோகான் அவர்கள் வந்து தூக்கி வீசப்படுவார், அதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா நிலைமை ரொம்ப முத்தி போச்சு, அவருடைய ஆட்சி காலத்தை இழக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இன்னியும் வந்து எர்டோகானை நம்பி பிரயோஜனம் இல்லைங்கிற அளவுக்கு தான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மக்களுக்கும் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இப்போ வந்து அந்த எதிர்கட்சி தலைவரோட வந்து வச்சுக்கிட்ட பிரச்சனையா இருந்தாலும் இன்னொரு காரணம் வந்து பாலஸ்தீன மக்களை வந்து இவர் வந்து முழுசா ஆதரிக்கல, இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சாரு அப்படிங்கிறதே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னென்னமோ பொய் சொல்லி வந்து மறைச்சாங்க, பாலஸ்தீனத்துக்கு நான் ஆதரவா இருக்கிறேன் ஆதரவா இருக்கேன்னு சொல்லிட்டு மறைச்சிக்கிட்டே வந்து இஸ்ரேலுக்கு செஞ்சுட்டு இருந்தாரு எர்டோகான், எர்டோகானுடைய மருமகன், இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா ஆயுதங்களையெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதுவே அவங்களுக்கு பதவி இழக்கிறதுக்கு காரணமாயிருச்சு. இதே நேரத்துல ஆனா இத்தனையும் செஞ்சு போட்ட எர்டோகானு இன்னைக்கு என்ன பேசி வச்சிருக்காருன்னா, நேத்து ஈதுடைய உரை, அவங்களுக்கும் ஈது வந்து நேத்து தான் துருக்கியில. அவங்க என்ன பண்ணியிருக்காரு எர்டோகானு, நீங்க எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாவுக்கு சாபத்தை வேண்டுங்க, அவங்க அழிஞ்சு போட்டும், அவங்க செய்யக்கூடிய அக்கிரமம் எல்லாம் வந்து தாங்க முடியாததா இருக்குன்னு சொல்லிட்டு பேசி வச்சிருக்காரு. கண்டிப்பா வந்து நெத்தன்யாகு அழிய வேண்டிய ஆள் தான். செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் வந்து எங்கேயாவது ஒரு இயற்கை பேரழிவுகள்லாம் நம்ம கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு பேரழிவுகள் வந்து இஸ்ரேலை நோக்கி வராதா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. இப்போ காசா விஷயத்தை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தோணும். ஆனாலும் அதை யார் சொல்றதுன்னு இருக்கு பாருங்க. துருக்கி அதிபர் எர்டோகான் அவர்களே சொல்றாரு. அவரே அப்படிப்பட்ட ஆட்சி தான் செஞ்சுட்டு இருக்காரு. பின்னாடி இருந்துட்டு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எந்த ராஜதந்திர உறவுகளையும் முழுசா முடிச்சு கொள்ளாம அங்க இருக்கக்கூடிய தூதரை கூட வெளியேற்றல. இஸ்ரேலுடைய தூதர், இஸ்ரேலுடைய துணை தூதர்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவர் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, நீங்க சாபத்தை வேண்டுங்கன்னு இருக்காரு. சும்மா மக்களுக்கு மத்தியில பாலஸ்தீனத்துல நான் வந்து பாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு காமிச்சுக்கிறாரோ தவிர இஸ்ரேல்கிட்ட உண்மையாலுமே எதிரியா இருக்காருன்னா கிடையாது. இந்த பக்கம் ஒரு முகத்தை கட்டுறாரு, அந்த பக்கம் ஒரு முகத்தை கட்டுறாரு. இப்படிதான் வந்து பாரபட்சத்தோட நடந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் தான், மக்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க. இனி வந்து எர்டோகானுக்கு வந்து ஆட்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்காது, சீக்கிரமா கவிழ்க்கப்பட தான் போகுது.
அதுவரை இவர் இப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.